இன்று மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள். மேஷம் இன்று வீடு, நிலம் தொடர்பான முதலீடுகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். முதலீடுகள் செய்யும் முன் நலம் விரும்பிகளின் ஆலோசனை பெறுவது நன்மை தரும். தொழில் பிரச்சனைகளை தீர்க்க சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். ரிஷபம் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடன் வாங்குவது, கொடுப்பதை தவிர்க்கவும். மிதுனம் ஊக்கமளிக்கும் நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். எதிரிகள் பொறாமைப்படலாம். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நிதிநிலை முன்னேறும். கடகம் முன்னேற்றம் தரும் நாள். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பாக முதலீடு செய்யலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். சிம்மம் செல்வாக்கு மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி, விளையாட்டில் நல்ல பலன் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். கன்னி மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். புதிய சொத்து, வாகனம் வாங்கும் வாய்ப்பு. உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசலாம். காதல் வாழ்க்கையில் புதிய ஆற்றல். துலாம் வெற்றிகரமான நாள். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் முடிக்கலாம். வரவேண்டிய பணம் கிடைக்கும். உடல் நலக்குறைவு ஏற்படலாம். முக்கிய முடிவுகளில் உடன் பிறந்தவர்களின் ஆலோசனை பெறவும். விருச்சிகம் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். பொருட்களை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். அன்றாட தேவைகளுக்கு அதிக பணம் செலவாகும். காதல் வாழ்க்கையில் புரிதல் சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். தனுசு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பிள்ளை கல்வி தொடர்பாக எதிர்பார்த்தது நடக்கும். தொழிலதிபர்கள் பண பற்றாக்குறை சந்திக்கலாம். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்துடன் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம். மகரம் சிறப்பான நாள். வேலையில் நேர்மையுடன் செயல்பட்டால் வெற்றி மற்றும் பாராட்டு கிடைக்கும். சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகள். உடல் நலத்தில் கவனம் தேவை. பந்தயம் அல்லது சூதாட்டம் தவிர்க்கவும். கும்பம் பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஆடம்பரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மீனம் கவலைகள் குறையும். செலவினங்களை கட்டுப்படுத்தி கடன்களை அடைக்க முயற்சிப்பீர்கள். திருமண வாழ்க்கை முன்னேற்றம் காணும். வேலை தொடர்பாக பெற்றோரின் ஆலோசனை பெறலாம்.